Hi friends, minivlog 279 வெள்ளிக்கிழமைக்கு எடுத்த வீடியோ. காலையில் எந்திரிச்சதுமே ஒரே டயர்டு. தண்ணி ஒரு டம்ளர் கொஞ்சம் வெது வெதுப்பாக குடித்தாச்சு. சில்லுன்னு இருந்தது. நைட்டெல்லாம் மழை பெஞ்சிருக்கும் போல் இருக்குது. இப்போவும் மோடம் போட்டு தான் இருக்குது. நல்லா இருந்தது கிளைமேட்டு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு வேலையாக பார்க்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. காலையிலேயே சாம்பார் வச்சிடலாம் வெள்ளிக்கிழமை அப்படின்ட்டு சாம்பார் வச்சாச்சு. குளிச்சுட்டு சாமி கும்பிட்டாச்சு. வரலட்சுமி விரதம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆடி 4 வெள்ளி. வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு ஒரு 2 டம்ளருக்கு கருப்பு கவுனி கஞ்சி மட்டும் குடிச்சிட்டு கோயிலுக்கு போயாச்சு. எங்களுக்கு வந்து இந்த வரலட்சுமி விரதம்லாம் பூஜை செய்கிற மாதிரி வழக்கம்லாம் எதுவும் கிடையாது. அதனால் விளக்கேற்றி கையெடுத்து கும்பிட்டாச்சு. கோயிலுக்கும் போய் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஈவினிங் வந்து வாக்கிங் போயாச்சு. பார்க்குக்கு போய் ஜாலியாக உட்காந்துருந்துட்டு திரும்ப ரிட்டன் வீட்டுக்கு வந்தாச்சு. வெள்ளிக்கிழமை இப்படி தான் போச்சு. பாய், thanks for வாட்சிங். நாளைக்கு பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.